நீங்க ஒரு மாசம் லீவ் போட்டுட்டு எங்கேயாவது டூர் போறீங்களா? அந்த ஒரு மாசம் உங்கள் பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு பைசா கூட குறையாம, இன்னும் சொல்லப்போனா தானா பணம் ஏறிக்கொண்டே இருந்தா எப்படி இருக்கும்? கற்பனை செஞ்சு பாருங்க.
நிரந்தர பணக்காரன். இந்த வார்த்தைய நான் சொல்றப்போ உங்க மனசுல என்ன ஓடுது? ஏதோ லாட்டரியில ஜெயிக்கணும், இல்ல மாளிகை, விலையுயர்ந்த கார்கள், தீவுகள்னு ஒரு கனவு வருதா? இல்ல இதெல்லாம் வெறும் சினிமா கதை, நம்ம வாழ்க்கையில நடக்காதுன்னு சலிச்சுக்கிறீங்களா? சரி, அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான உண்மைய சொல்லட்டுமா? இந்த உலகத்துல மிகப்பெரிய பணக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு முக்கிய காரணமே வியர்வை இல்ல. என்னது, வியர்வை இல்லையா? கடினமா உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும்னு ஸ்கூல்ல இருந்து சொல்லி கொடுத்தாங்களே, அப்புறம் எப்படி?
இங்கதான் அந்த ரகசியம் இருக்கு. பெரும்பான்மையான மக்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேலை செய்யறாங்க. ஆனா ஒரு சின்ன குழு மட்டும், இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க, அவங்க மட்டும் பணத்தை வேலை செய்ய வைக்கிறாங்க. பணத்தை எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். How to build assets that pay you forever புத்தகம் அப்படிப்பட்ட சொத்துக்களை எப்படி உருவாக்குறது, அதை எப்படி பணக்காரங்க நிலைநிறுத்துறதுன்னு சொல்லித் தருது. இந்த புத்தகத்துல இருக்கிற மிக முக்கியமான ரகசியங்களை 4 தலைப்புகளா பிரிச்சு பேச போறோம்.
Active income. நீங்க வேலை செஞ்சா மட்டும்தான் பணம் வரும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு வாட்டர் டேப் மாதிரி. நீங்க திறந்து வச்சாதான் தண்ணி வரும், மூடிட்டா வருமானம் ஜீரோ. இங்க ஓய்வு, நோய் இல்லனா வேலை போயிடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை செலவுகள் உடனடியா சுமையாக மாறி போயிடும். இதுதான் ரேஸ் ஆஃப் லைஃப்னு சொல்வாங்க. ஆனா பணக்காரங்க என்ன செய்யறாங்க? அவங்க அசெட்ஸ், அதாவது சொத்துக்களை உருவாக்குறாங்க.
ஆசெட்ஸ்னா என்ன? உங்களுக்கு தொடர்ந்து பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற எதையும் சொத்துன்னு சொல்லலாம். பாசிவ் இன்கம்னா நீங்க வேலை செய்யாத போதும் இந்த சொத்துக்கள் உங்களுக்காக உழைச்சு தொடர்ந்து பணத்தை உங்க பாக்கெட்ல போடும். உதாரணம், ஒரு ஃபிளாட் வாங்கி வாடகைக்கு விடுறது. நீங்க தூங்கினாலும் வாடகை வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு அண்டர் கிரவுண்ட் வாட்டர் ஸ்ப்ரிங் போல, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிரந்தர பணக்காரனாகும் முதல் விதி இதுதான். வருமானம் ஈட்டும் சொத்துக்களை உருவாக்குங்கள். 1. ரியல் எஸ்டேட், அதாவது நிலம்தான் நிரந்தர பொன். அசையா சொத்து, வாடகை வருமானம், மதிப்பு உயர்வு, டாக்ஸ் பெனிஃபிட்ஸ், பல நன்மைகள் இதுல இருக்கு. ரகசியம்: சொந்த வீடு வாங்குறது ஒரு செலவு. ஆனா இன்னொரு வீடு இல்லனா கடை வாங்கி வாடகைக்கு விடுறதுதான் சொத்து. வாடகை உங்கள் மாதாந்திர செலவுகளை சமாளிக்க உதவுது. 2. பேப்பர் சொத்துக்கள், அதாவது பெரிய கம்பெனில பங்குதாரர் ஆகிறது. நீங்க ஒரு 1000 ரூபாய் முதலீடு செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு ஐடி கம்பெனில ஒரு சின்ன பங்கு இருக்கு. டிவிடெண்ட். கம்பெனி லாபம் சம்பாதிச்சா அதுல உங்களுக்கு ஒரு பங்கு தொகையாக வரும். நீங்கள் வேலை செய்யாமலே அந்த பணம் வரும்.
நீண்ட கால அணுகுமுறை. பங்குகளை ஒரு நாள் ட்ரேடிங் போல பார்க்காம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா பார்க்கணும். 3. அறிவுச் சொத்துக்கள். ஒரு புத்தகம் எழுதுறது, ஒரு மியூசிக் ஆல்பம் போடுவது, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் பண்றது, ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறது. இதுக்காக நீங்க ஒரு முறைதான் உழைப்பீர்கள். ஆனா அது பல வருடங்களுக்கு உங்களுக்கு ராயல்டி, விளம்பர வருமானம் அல்லது விற்பனை வருமானமா வந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல பாட்டு, அதுக்கு வருஷம் முழுக்க ராயல்டி வந்துகிட்டே இருக்கும். 4. வணிகச் சொத்துக்கள். ஒரு தொழிலை நீங்களே செய்வது என்பதை மாற்றி ஒரு வியாபார அமைப்பை உருவாக்குறது. உங்களுக்கான வேலையை செய்ய ஒரு சிஸ்டம், ஒரு குழு, ஒரு பிராண்ட் எல்லாத்தையும் உருவாக்குங்கள். சிஸ்டம் வேலை செய்தால் அதன் உரிமையாளருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கும்.
உங்கள் முதல் நிரந்தர சொத்தை உருவாக்குவது எப்படி? இப்போ நீங்க கேட்கலாம், என்கிட்ட பெருசா பணம் இல்லையே, எப்படி சொத்து வாங்குறது? முதலீடு செய்ய பணத்தை உருவாக்குங்கள். செலவு கட்டுப்பாட்டாளர் ஆகுங்க. வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோ, இத முதல்ல ஒரு நோட்ல எழுதுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சு சொத்துக்களை வாங்க பணத்தை மிச்சம் செய்யுங்க. முதலீட்டை சம்பளமாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ், அப்புறம் செலவு. உங்க சம்பளம் கைக்கு வந்ததும் குறைந்தபட்சம் 10% தொகையை உடனே முதலீடுக்கு மாற்றுங்க. அது உங்களுக்கே நீங்க கொடுக்கும் நிரந்தர சம்பளம். சிறு முதலீட்டில் ஆரம்பி. SIP, systematic investment plan, mutual fund. இதுதான் இன்று சாதாரண மனிதன் கோடீஸ்வரனாவதற்கான ரகசியம். ஒவ்வொரு மாதமும் ஒரு சின்ன அமௌண்ட் ஸ்டாக்ஸ மார்க்கெட்ல முதலீடு செய்வது. Compounding, the power of compounding. நீங்க முதலீடு செய்யற பணம் லாபம் ஈட்டும். அந்த லாபத்தை நீங்க மீண்டும் முதலீடு செய்யறது, அது மேலும் லாபம் கொடுக்கும். இதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்ன உலகின் 8வது அதிசயம். இன்னைக்கு நீங்க 1000 ரூபாய் இன்வெஸ்ட் செய்றீங்க, அது அடுத்த வருஷம் 1100 ரூபாய் ஆகும். அடுத்த வருஷம் 1100 மீண்டும் முதலீடு செய்யும் போது அது 1210 ரூபாய் ஆகும். வட்டிக்கு வட்டி, லாபத்துக்கு லாபம். ஒரு டிஜிட்டல் சொத்தை உருவாக்குங்கள். நீங்க எந்த துறையில் நிபுணராக இருக்கிறீர்களோ அதை பற்றிய ஒரு எளிய ஆன்லைன் கோர்ஸ் உருவாக்குங்க. ஒரு முறை உழைப்பு, ஆயுள் முழுக்க வருமானம். இல்லனா ஒரு சிறிய பிளாக் வெப்சைட் உருவாக்கி அதுல நீங்க விரும்பும் விஷயங்களைப் பற்றி எழுதுங்க. மக்கள் படிக்க படிக்க விளம்பர வருமானம் வரும். சொத்துக்களை பாதுகாத்தல் மற்றும் வளர்த்தல். நிரந்தர பணக்காரன் ஆவது என்பது ஒரு நாள் வேலை அல்ல, அது ஒரு தொடர் செயல்முறை.
1. கடனில் கவனம். Focus on debt. நல்ல கடன். சொத்துக்களை வாங்க வாங்கும் கடன். உதாரணமாக, வாடகைக்கு விட ஒரு வீடு வாங்க கடன் வாங்குவது. இந்த கடன் உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். மோசமான கடன், பேட் டெட். ஆடம்பரங்களுக்காக வாங்கும் கடன். விலை உயர்ந்த மொபைல், கார், உடைகள். இந்த கடன் உங்க பாக்கெட்லிருந்து பணத்தை வெளியே இழுக்கும்.
முதலீட்டு சொத்துக்கள் மூலம் வரும் பணத்தை கொண்டு மோசமான கடன்களை அடைப்பது.
2. பணக்கார சிந்தனை முறை, த வெல்த்தி மைண்ட்செட். பணக்கார சிந்தனை முறை என்னவென்று பார்க்கலாம். பயம் vs risk. Invest பண்ண பயப்பட வேண்டாம். ரிஸ்க் என்பது வேறு, சூதாட்டம் என்பது வேறு. தெரிந்து ஆராய்ந்து முதலீடு செய்வது ரிஸ்க், தெரியாமல் முதலீடு செய்வது சூதாட்டம். பணப்பாடம், அதாவது financial literacy. பணம் சம்பாதிப்பதை பற்றி படிப்பதையும் பேசுவதையும் ஒருபோதும் நிறுத்தாதீங்க. இன்னைக்கு நீங்க முதலீடு செய்வது பற்றி படிப்பதற்கு செலவிடும் நேரம் நாளை உங்களுக்கு பல மடங்கு லாபம் ஈட்டும்.
3. பணப்புழக்கத்தை பயன்படுத்துதல், த கேஷ் ஃப்ளோ கேம். நோக்கம்: உங்கள் செயலற்ற வருமானம், பாசிவ் இன்கம், உங்கள் மாதாந்திர செலவுகளை விட அதிகமாக இருக்க வேண்டும். உதாரணம், உங்கள் வீட்டுச் செலவு 30,000 ரூபாய். உங்கள் வாடகை, பங்கு டிவிடெண்ட், புத்தக ராயல்டி என எல்லாம் சேர்ந்து 35,000 ரூபாய் வருகிறது என்றால் வாழ்க்கை போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டீர்கள். நீங்கள் நிரந்தர பணக்காரன் ஆகிவிட்டீர்கள். அதன் பிறகு வேலைக்குச் செல்வதா வேண்டாமா என்பது உங்கள் விருப்பம். நிரந்தர பணக்காரனின் அடுத்த நிலை, the next level. நீங்கள் உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை நிரந்தர சொத்துக்களை வாங்க பயன்படுத்துங்கள். அந்த சொத்துக்கள் திரும்பக் கொடுக்கும் பணத்தை மேலும் பெரிய சொத்துக்களை வாங்க பயன்படுத்துங்கள். இதுதான் செல்வத்தை அதிகரிக்கும் சக்கரம், வெல்த் கிரியேஷன் சைக்கிள். இன்று நீங்கள் எடுத்த இந்த முடிவுதான், நான் இனி பணம் சம்பாதிக்க மட்டும் வேலை செய்ய மாட்டேன், என் பணத்தை எனக்காக வேலை செய்ய வைப்பேன். இறுதியாக ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் ஒப்படைக்க விரும்புகிறேன். நீங்கள் ஒரு நாள் ஒரு மரம் நட்டால் நாளை நீங்கள் அதன் நிழலில் இளைப்பாறலாம். உங்கள் முதல் நிரந்தர சொத்தை இன்றே அடையாளம் காணுங்கள். ஒரு சின்ன முதலீடாக இருந்தாலும் அதுதான் உங்கள் மிகப்பெரிய பண ஊற்றின் ஆரம்ப புள்ளி. நன்றி. நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.